Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 14. பெரிய வீட்டு விசேஷம் என்றால் ஐஸ்கிரீம் இல்லாமல் இருக்காது. அதற்கு காரணம் ரத்னவேலு தாத்தா தான். பனிக்கூழ் என்றால் பெருசுக்கு உசுறு. ஆகவே அங்கு பலவிதமான சுவைகளில் ஐஸ்கிரீம்கள் வரிசை கட்டி இருந்தன. கோக்கனதையோ சுற்றி முற்றி நோட்டமிட்டாள். குறிப்பாய் தெய்வீகனின் தலை எங்கிருக்கிறது என்று தேடி. எல்லாம் ஒரு காரணமாகத்தான். கண்ணு கெட்டிய தூரம் வரை டேடியின் சிரசோ விரலி அவள் விழிகளில் சிக்காதிருக்க, உணவு மேஜையிலிருந்து எழுந்த பேதையோ அப்பாவை கண்டுபிடித்திட நடையை கட்டினாள் கால் போன போக்கில். வழியில் வாழ்த்து சொன்னவர்களை இழித்து நகர்ந்த அப்பாவியோ சந்தடி சாக்கில் பனிக்கோள் பந்தியை கடக்க ரகசியமாக லவிட்டினாள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் கப்பொன்றை யாரும் அறியா வண்ணம். ஜில்லென்ற கப்பை உள்ளங்கையில் ஒளித்து கொண்ட தளிரியலோ கரங்களை பின்னால் ஒட்டி கொண்டு குடுகுடுவென்று ஓடினாள் பெரிய மாளிகையின் தோட்டத்து பக்கமாக. ஆளில்லா இடத்தில் டிக்கியை பார்க் செய்த புண்ணியவதியோ அப்போதுதான் உணர்ந்தாள் ஐஸ்கிரீமை ஆட்டையை போட்டு வந்த கள்ளி கரண்டியை மறந்திருக்கிறாள் என்று. உதடு பிதுக்கி தரையை அடிப்பாதங்களால் முத்தமிட்டவளோ ஆள்காட்டி விரலை ஸ்பூன் ஆக்கிட முடிவெடுத்தாள். இறுகிய முகம் மலர விரலால் பனிக்கூழை அள்ளி எடுத்து வாயில் போட்டு சுவைத்த சுந்தரியோ நேத்திரங்கள் மூடி அதன் சில்னஸில் லயித்தாள். சற்று முன் கொண்ட மனவலி கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போக ஆரம்பித்தது. யார் மேடை ஏறிடக்கூடாதென்று மொத்த குடும்பமும் பாசாங்குசனை வேண்டிக் கொண்டதோ அப்பிரார்த்தனையோ விழலுக்கு இறைத்த நீராய் போனது. கடுகடுத்த முகத்தோடு மணமக்களின் முன் ஆஜரான ராதிகாவோ ஜோடிகளை கொன்று போடும் பார்வைகளோடு நோக்கினார் மேலும் கீழும். லோட்டஸோ சின்ன மாமியார் அவரின் செயல் புரியாது விழிக்க ரகுவின் வதனமோ ஈயாடாமலேயே இருந்தது. தட்டிலிருந்த மலர் குவியல்களை ஒற்றை கையால் அள்ளி எடுத்த ராதிகாவோ, நாசமா போங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க என்று ஆவேசமாக கத்தி தம்பதி சகிதமாய் நின்ற ஜோடிகளின் மீது பூக்களை விசிறி அடிக்க, கவலைப்படாதீங்க அத்தை, இந்த ஜென்மம் இல்லைன்னா என்ன, அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா அந்த படையப்பா உங்களுக்கு தான் என்ற வித்தாரக்கள்ளியோ ராதிகா மேடை ஏறிடும் முன்னரே ரகு அடித்து விட்டிருந்த கதையை நம்பி இப்போது நாடகமாடினாள். அத்தை ராதிகாவை பற்றி நன்கறிந்திருந்த ரகு எக்காரணத்தை கொண்டும் லோட்டஸின் மனம் காயப்பட்டு விடக்கூடாதென்று நினைத்தான். ஆகவே வீம்புக்கு வீம்பு வளர்க்கும் அத்தையை பைத்தியமாக்கி விட்டான். அதுவும் படையப்பாவின் நீலாம்பரி கேரக்டரையே அத்தை ராதிகாவிற்கு செட் செய்து விட்டான். அதை நம்பிக்கொண்டு கோக்ஸ் வேறு டயலாக் அடிக்க கலவரத்தை தடுக்க மேடைக்கு வந்த குடும்பத்தார்களோ ரகுவின் கண் ஜாடையில் பொறுமை காத்து லோட்டஸ் சொன்ன வாக்கியத்தில் சிரித்திட ஆரம்பித்தனர். ராதிகாவோ அவள் கலாய்க்கப்பட்டதை உணர்ந்து கனலான முறைப்பொன்றை கோக்ஸின் மீது வீசி அங்கிருந்து நகர, என்ன இந்த முறை முறைக்கிறாங்க?
ஒருவேளை அவங்க கண்ணுக்கு நீதான் சௌந்தர்யாவா தெரியற போல என்று ரகுவோ கிண்டல் அடித்து சிரிக்க, ஐய அப்ப நீதான் ரஜினியா, சகிக்கல என்ற வித்தார கள்ளியோ வாயை வெட்டி இழுத்து கொண்டு நகர்ந்தாள் ரகுவை அசிங்கப்படுத்திய திருப்தியில். என்னதான் பெண்ணவள் நிஜம் அறியாது ரகு சொன்னதை நம்பி ராதிகாவிற்கு ஆறுதல் சொன்னாலும் அத்தை அவள் முதலில் சொன்ன அபசகுணமான வார்த்தைகள் சுருக்கென்று நெஞ்சை குத்தி கொண்டுதான் இருந்தது. அதனாலேயே சோற்றை கூட குருவி கொத்தி தின்பது போல தின்றவளுக்கு இப்போதுதான் மனமும் வயிறும் நிறைய ஆரம்பித்தது பனிக்கூழை உண்ட பிறகு. சோழியங்குடுமி ஏண்டா சும்மா ஆடுதேன்னு பார்த்தா இப்பதானே புரியுது, திருட்டு வேலை பண்ணத்தான்னு என்ற ரகுவின் குரலில் காலியான ஐஸ்கிரீம் கப்பை வாயில் வைத்துக் கொண்டிருந்த தெரியலையோ பறக்க விட்டாள் அதை. அதிர்ச்சியில் நெஞ்சு பக்கென்றிட, மாமா கிட்ட போட்டு கொடுக்கவா வித்தார கள்ளி என்ற ரகுவோ சுவரோரம் சாய்ந்தபடி புருவங்கள் உயர்த்தி நக்கலடிக்க மாயோள் அவளுக்கோ ரகுவின் மூக்கிலேயே நாலு குத்து விட தோன்றியது. லோட்டஸுக்கு ஐஸ்கிரீம் உண்டால் அதீத தலைவலி வந்துவிடும். இது சிறு வயது தொட்டே சனிதம் அவளுக்கு இருக்கின்ற விசித்திரமான நிலைப்பாடாகும். சிறார் மருத்துவரோ வல்வியலின் நிலைக்கு ஸ்பீனோபலாட்டைன் கேங்லியோ நியூரால்ஜியா என்றொரு பெயரை சொல்ல அதை கேட்ட தெய்வீகனுக்கோ மைக்ரேனே வந்துவிட்டது. ஆகவே அன்று தொடங்கி இன்று வரை மெல்லியல் அவளுக்கு ஐஸ்கிரீம் என்பது ஆடிக்கு ஒரு தடவையும் அமாவாசைக்கு ஒரு தடவையும் மட்டும்தான் கிடைக்கும். இங்க பார் பொறுக்கி, தேவையில்லாம என்ன கோவப்படுத்தாத சொல்லிட்டேன். நானே 3 மாசம் கழிச்சு இப்பதான் ஐஸ்கிரீம் சாப்பிடுறேன். தயவு செஞ்சு அதுல மண் அள்ளி போட்டுடாத, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் பிளீஸ் என்றவளோ அங்கிருந்து நகர அடிகளை முன்னோக்கி வைக்க நாயகியின் முன் செக் போஸ்ட் போட்டான் ரகு. உள்ளங்கையில் 3 வெண்ணிலா ஐஸ்கிரீம் கப்போடு. எப்படி தொக்கா சிக்கியிருக்கீங்க பாத்தீங்களா வித்தார கள்ளி என்றவனின் நகைப்பில் கடுப்பாகிய கோக்சோ தாடிக்கார பொறுக்கி என்று அழுத்தமாக சொல்லியவளோ விருட்டென்று பாய்ந்து அவள் கோபத்தை தீர்த்து கொண்டாள். ரகுவின் தலையை வெறி கொண்ட காளை போல விடாது முட்டி. இன்னும் இன்னும் நல்ல வேகமா பத்தல மேடம் என்றவனோ வலித்தாலும் நடிகர் திலகத்தை மிஞ்சிட, போட பொறுக்கி எனக்கு வலிக்குது என்றவளோ உதட்டை சிறு பிஞ்சு போல பிதுக்கி தேய்த்து கொண்டாள் அவள் தலையை. ஐயோ என்ன தலை கிர்ருன்னு இருக்கு என்ற ரகுவோ நெற்றியோரத்தை விரல்களால் இறுக்கினான் கிண்டல் துணியோடு. எங்க தலையை காமி என்ற லோட்டஸோ கருணையாய் விசாரித்து ஏறெடுத்தவனின் சிரசையோ எக்கி மீண்டும் ஒருமுறை ஆவேசமாக முட்டி ஓடினாள் அங்கிருந்து. ஆ வித்தாரக்கள்ளி என்ற ரகுவோ ஓடியவளை 2 அடி முன்னோக்கி ஓடி கரம் பற்றி இழுத்து வர, விட்டு பொறுக்கி விடு கைய விடு என்றவளோ முரண்டு பிடித்தாள் ரகசிய குரலில். பச்சை மண்ணாச்சே வித்தாரக்கள்ளி, ஐஸ்கிரீம் சாப்பிடட்டும் பாவம்னு பார்த்தா நீங்க என்னையே முட்டி தள்ளிட்டு ஓடுறீங்களா மேடம்? இப்ப பாருங்க, நான் முற்ற முட்டுல வித்தார கள்ளியோட வித்தையெல்லாம் பொட்டி பாம்பா அடங்கிடும் என்ற ரகுவோ இழுத்து சாய்த்தான் சுவற்றில் லோட்டஸை. பொறுக்கி பொறுக்கி பிளீஸ்டா, வேணா பொறுக்கி வேணா, விட்டுடுடா பிளீஸ்டா, தடிக்கார பொறுக்கி, லோட்டஸ் பாவுண்டா, தெரியாம பண்ணிட்டேன், இனி பண்ண மாட்டேன், தொந்தி போய் என் மேல ப்ராமிஸ்டா, ப்ராமிஸ் ப்ராமிஸ் என்றவளோ கொஞ்சலான கெஞ்சல் கொண்டாள். ரொம்பவே நெருக்கமாய் அவன் கன்னங்களை பிடித்தாட்டி செல்லங்கொஞ்சி. வாய்ப்பில்லை வித்தாரக்கள்ளி, வாய்ப்பே இல்லை, இன்னைக்கு உங்க மண்டைய முட்டி உடைக்கல நான் ஆகுரதன் சன் ஆஃப் குருமூர்த்தியே இல்ல என்றவனோ தாரகையின் பின்னந்தலையை இறுக்கமாக பற்றி அவன் தலையை பின்னோக்கி இழுத்து மீண்டும் முன்னோக்கி வேகமாய் வர கண்களை அழுத்தி மூடிக்கொண்ட கோக்கனதையோ அதரங்களையும் மடக்கி கொண்டாள் பயத்தில். ராக்கெட் வேகம் கொண்ட ரகுவின் தலையோ நறுதுதலின் நிடலத்தை இன்றைக்கு உடைக்கப் போகிறதென்று மொய்குழலின் எண்ணம் சூடு பிடிக்க புயல் போல வந்தவனின் கபாலமோ செல்லமாக முட்டி நின்றது வஞ்சியின் பிறை நுதலை. டொங் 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 என்ற ரகுவோ சுவற்றில் கரங்கள் பதித்தபடி அம்மணிக்கு வலிக்காதவாறு அவளின் நிடலத்தை முட்டி முறுவலிக்க மெல்லமாக இமைகள் திறந்தவளோ ஏறெடுத்து பார்த்தாள் ரகுவின் முகத்தை. ஆனவனோ வாயை குவித்து மேல் நோக்கி மூக்கின் நுனியில் ஒட்டிட வைத்து கோமாளித்தனம் செய்ய கோக்சோ நாக்கை நீட்டி பழிப்பு காண்பித்து சிரித்தாள். விளையாட்டு பிள்ளைகளாக மாறிய இருவரும் ஒருவர் நெற்றியை மற்றொருவர் இடித்து விளையாடிட ஆரம்பித்தனர். கடல் போல வீட்டின் முன்பக்கமோ விழா களை கட்ட, பின்பக்கமோ ஈ காக்காவின் நடமாட்டம் கூட இல்லாதிருந்தது. இருளை சில வர்ண விளக்குகள் மிளிர வைத்திருக்க ஊடலான நெத்தியிடி கொண்டவனின் அசைவுகள் கூட சில நொடிகளில் நின்று போனது. யாரோ அப்பக்கம் வரும் சத்தம் கேட்க. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.